ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். அனைவருக்கும் இனிய குருவார் தின நாள் வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தென்ஷீரடியோட கோவில் பார்ட் ஒன் முடிஞ்சு முடிஞ்சு அது எங்கே இருக்குன்றதை சொன்னோம். நேற்று ஒரு பாட்டு இசை வெளியீட்டு விழா மாதிரி ஒரு பாட்டு போட்டிருந்தோம். இன்றைக்கி இந்த கோவிலை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா? இதுதான் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ், அதாவது நுழைவாயில் வந்து வெளில எப்பயுமே இங்கே பார்த்தீங்கன்னா வெளில நாயெல்லாம் நிறையா படுத்துருக்கும் பாருங்களேன். இங்கே கூட இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்களேன், ஒரு நாய் படுத்துக்கிட்டு இருக்குது. பாபாவுக்கு மேலே ஒரு பாபா. உள்ளார போனோன்னா இன்னும் ஜூம் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கோவில் ரொம்ப பிரம்மாண்டமாக சுமார் அறுபதாயிரம் சதுரடி பரப்பளவில் கட்டப்பட்டு அருமையாக பாபா எல்லோருக்கும் காட்சி கொடுத்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து நம்ம இது இதுதான் வந்து பாபாவோட நுழைவாயில். அக்கரைப்பட்டிங்கிற ஒரு சிறிய கிராமத்தில்தான் இந்த கோவிலானது அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பாபாவின் மூலம் பாபாவில் பாபாவுக்கு சரியாக கட்டப்பட்டுள்ளது, நன்றாக அமைகிறது. தினமும் பக்தர்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எங்கெங்கிருந்தோ தொலைவில் இருந்து வந்து பாபாவை தசி தரிசனம் செய்கிறார்கள் நம் சாய் பக்தர்கள். அதனால் இந்த கோவிலை ப பொறுத்தவரையுமே பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு பாபாவுக்கு வந்து தினமும் அபிஷேகங்கள், ஆரத்திகள், நைவேத்தியங்கள், அப்புறம் வந்து எல்லாமே முறையாக செய்யப்பட்டு கோவிலை பராமரிப்பு செய்கிறார்கள். அற்புதமான பராமரிப்புன்னே நம்ம சொல்லலாம். இதற்கு அருகாமையில்தான் கீழே பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இதுதான் வந்து அந்த குருஸ்தான் பாபா. மேலே இருக்கிறது மெயின் பாபா, சைடில் குருஸ்தான் பாபா. இது சிவன். இந்த கண்ணாடி மூலியமாக நம்ம பார்த்தோன்னா சிவனோட இது வந்து பாபாவோட சிலை மாதிரி தெரியும். இதுதான் வந்து மெயின் மேலே இருக்கிறது. இங்கே தான் பாபா இருப்பார். கீழே அங்கே நின்று ஆரத்தி எடுப்பாங்க. இதுதான் வந்து துவாரகாமாயி. இதுக்குள்ளே தான் வந்து அந்த சாவடி இதுக்குள்ளே தான் இருக்கும் பாருங்களேன். வர வர காட்சிகளில் நம்ம பார்த்துட்டே வருவோம். இங்கே பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு நடக்கும். இங்கே பாருங்கள், சுற்றி பாபாவோட ஃபோட்டோ இருக்குது. இங்கே தான் வந்து பாபா வணங்கி கும்பிட்டு அதெல்லாம் செய்வாங்க. இதுதான் துணி, பாபாவுடைய துணி. தேங்காய், மட்டை தேங்காய் வாங்கி இதுக்குள்ளே போடலாம். இது வந்து குருஸ்தான் பாபா. குருஸ்தான் பாபா வந்து சூப்பராக இருப்பார். வேப்ப மரத்து நிழலிலே காப்பவரே எங்கள் சாய்நாதர். வேப்ப மரத்து அடியில் வந்து இவர் அமைதியாக உட்காந்து ப பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருக்கிறார் நம் சாய்நாதர்.
சரிங்களா? தொடர்ந்து தரிசனம் பண்ணிக்கிட்டே வருவோம். அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து மெயினில் வந்து இந்த குத்து விளக்கு, பாபாவுக்கான சொம்பு எல்லாமே வாங்கியிருக்காங்க கைஸ். எல்லா கோவிலோட இது வந்து வித்தியாசமானதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, உடையிலும் சரி, பாபாவோட இருக்கிற இடு இருப்பிடமும் சரி, எல்லாமும் வந்து ஜொலிக்கிறது பக்தர்களே. பாபா நம்மளோட இருக்காருங்கிறது இந்த ஒரு ஆதாரமே போதும். பாருங்களேன், அங்கே வெளிலையே பூ கூட நிறையா இருக்குது, பூவெல்லாம் நிறையா இருக்குது. எல்லாமே வந்து நல்லா பண்ணுறாங்க. ஆனால் கோவிலில் நேர்த்தியாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலைல ஆறரைக்கு திறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு எட்டரைக்கு மூடிடுவாங்க. அது வரையும் எக்கச்சக்கமான பக்தர்கள் நிறையா பேர் வருவாங்க. அன்னதானமும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் பாத் அதாவது தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதே மாதிரி தானத்திலே பெரிய தானமும் அன்னதானம் தான். சிறந்த தானம் பெரிய தானம் எல்லாமே அன்னதானம் தான். யாருக்கு ஒருத்தவங்களுக்கு முடியலையோ பாபா இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நம்மளுக்கு இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கொடுப்பது தான் நம்மளுடைய சாய்நாதர். அந்த பழக்கத்தை தான் நம்ம சாய் பக்தர்கள் எல்லாரும் கற்றுக்கொண் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் நம்புகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பாபா விமர்சையாக நடந்துகிட்ருக்காரு. இங்கே வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான் நல்லாயிருக்கும். ட்ரெஸ்லாம் சூப்பராக இருக்கும். வரவங்க யாராவது வந்தீங்கன்னா பாபாவை இந்த கோவிலை விசிட் பண்ணுங்கள். சமயபுரத்துக்கு அருகாமையில் இருக்கிற நம் தென் ஷிரடி சாய்பாபா கோவிலில் தான் பாபா அமைதியாக அமர்ந்து அமர்ந்துட்டுருக்காரு. பாபாவை தரிசனம் செய்யுங்கள், வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். பாபா நம்மளோட இருப்பார், நம்மளோட இருந்து நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்து கொடுப்பார். அதற்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்துவிட்டு நாம் சாய்நாதரிடமிருந்து அணுகலாம். சாய்நாதர் நம்மளுக்கு ஆசீர்வாதங்களையும் புக்தி வழங்குவார். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
குருவே உம்மை ஒரு முறை கண்டு கோடி புண்ணியம் அடைந்தோமே. குறைகளெல்லாம் உன் பாதம் சேர்த்து பிறவி பயனை உணர்ந்தோமே. தெரியாத உலகம் எல்லாம் தெரிந்ததே புரியாத உறவும் இன்று புரிந்தது. எது நிலைக்குமோ, எது பிழைக்குமோ, காண தீர்ந்து காட்சி தெரிந்தது என் சாயி. குருவே உம்மை ஒரு முறை கண்டு கோடி புண்ணியம் அடைந்தோமே. குறைகளெல்லாம் உன் பாதம் சேர்த்து பிறவி பயனை உணர்ந்தோமே. ஏ உயிரும் சில காலம், இந்த உடலும் சில காலம், உறவும் சில காலம், நம் பொருளும் சில காலம், பொன்னும் புகழும் சில காலம், இந்த போட்டி பொறாமைகள் சில காலம். நினைத்து நினைத்து பார்த்தாலே இந்த மலரும் மரமும் சில காலம். கூட்டி கழிச்சு பார்த்தாலே நம் வாழ்க்கை கூட சில காலம். எல்லாம் சில காலம், எதுவும் சில காலம். சாயின் அன்பே சாயின் அருளே நிலைத்து நிற்கும் பல காலம். அதுவே எங்கள் பொற்காலம். குருவே உம்மை ஒரு முறை கண்டு கோடி புண்ணியம் அடைந்தோமே. குறைகளெல்லாம் உன் பாதம் சேர்த்து பிறவி பயனை உணர்ந்தோமே. ஏ அற்புதம் செய்வதில் பெரும் வள்ளல் சாயிராம். அற்பம் தான் இம்மை ஒரு சிற்பம் உள்ளும் புறமாய் நின்றாரே, இந்த உலகின் உள்ளம் வென்றாரே. நெல்லின் உள்ளே அரிசியை போல் நம்மை உள்ளங்கையில் காப்பாரே. அல்லல் வந்து சூழ்ந்தாலும் நம்மை அழகாய் கரைகள் சேர்ப்பாரே. மனதால் அழைத்தாலே மறுகணம் வருவாரே. நம்பிக்கையோடு இருந்தால் போதும் நன்மைகள் அள்ளி தருவாரே. அதில் பெருகும் ஆனந்த கண்ணீரே. குருவே உம்மை ஒரு முறை கண்டு கோடி புண்ணியம் அடைந்தோமே. குறைகளெல்லாம் உன் பாதம் சேர்த்து பிறவி பயனை உணர்ந்தோமே. தெரியாத உலகம் எல்லாம் தெரிந்தது, புரியாத உறவும் இன்று புரிந்தது. எது நிலைக்குமோ எது பிழைக்குமோ, காண தீர்ந்த காட்சி தெரிந்தது என் சாயி. குருவே உம்மை ஒரு முறை கண்டு கோடி புண்ணியம் அடைந்தோமே. குறைகளெல்லாம் உன் பாதம் சேர்த்து பிறவி பயனை உணர்ந்தோமே. ஏ.